உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும், இங்கே வந்திருப்பவர்கள் அநேகர் எங்களுடைய நிகழ்வுகளிலே பேச்சாளர்களாக இருந்து எங்களுடைய நூல்களை அறிமுகம் செய்து வைப்பவர்கள். அந்த வகையில் உங்களுடைய தொடர்ச்சியான ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும். நூல் அறிமுகங்கள், புத்தக வாசிப்பு ஒப்பீட்டளவிலே கடந்த காலத்தோடு ஒப்பிடுகின்ற போது குறைவாக இருக்கிற என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் வாசிப்பு குறைவதனால் வருகின்ற ஆபத்தையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். கன்ஃபூசியஸ் ஒரு கோட்டேஷன் இருக்கிறது. கன்ஃபூசியஸினுடைய சிந்திக்காமல் படித்தால் அந்த படிப்பு வீண், ஆனால் படிக்காமல் சிந்தித்தால் அந்த வாழ்க்கையே வீண் சொல்லி. படிப்புன்றது வாசிப்பு தான். அப்ப அந்த வகையிலே எங்களுடைய பண்பாட்டை, எங்களுடைய சமூகத்தை நாங்கள் வீணடிக்கப் போகிறோமா இல்லை என்று சொன்னால் ஒரு வெற்றிகரமான சமூகமாக சிந்தனை ஆற்றல், மூளை விருத்தி, இந்த தொழில்நுட்ப சாதனங்கள், தொலைபேசி போன்றன விஞ்ஞானபூர்வமான ஆய்வுகளின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. மூளையினுடைய விருத்தியை பாதிக்கிறது, புற்றுநோயை உண்டு பண்ணுகிறது. அண்மைய காலங்களில் இந்த கொரோனா தொற்றுக்கு பின் தொழில்நுட்ப தொலைபேசி பாவனைக்கு அடிமையான குழந்தைகளுக்கு புற்றுநோய் வீதம் 480 இருந்தது, இப்பொழுது 900 அப்படி 2 மடங்காக மாறியிருக்கிறது. அது மருத்துவ அறிக்கையின் மூலமாக அண்மையிலே தெரிவிக்கப்பட்ட ஒரு உண்மை. இந்த விடயங்களிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்து எங்களுடைய சமூகத்தை ஒரு சிந்தனாபூர்வமான முற்போக்கான சமூகமாக கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு எங்களிடம் இருக்கிறது. அதனால்தான் ஒரு 4-5 இளம் செயற்பாட்டாளர்கள் சேர்ந்து 30-40 புத்தக பெட்டிகளை தூக்கி சுமந்து நாங்கள் வடமாகாணத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்த நடவடிக்கையை செய்து வருகிறோம். இதற்கு பலருடைய ஆதரவு இருக்கிறது. இந்த பிரதேச மக்களுடைய ஆதரவு போல பலருடைய ஆதரவு இருக்கிறது. அந்த ஆதரவு தொடர வேண்டும். நாங்கள் எதிர்வருகின்ற ஓரிரண்டு மாதங்களை அதற்கான ஒரு மீளாய்வுக்கான காலமாக எடுத்துக்கொண்டு நாங்கள் ஒரு சிறிய மீள்பரிசீலனையை செய்து கொண்டு எதிர்காலத்திலே தொடர விளைகின்றோம். அதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நூல் அறிமுக வரிசையிலே இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த, தெல்லிப்பளை பிரதேசத்தைச் சேர்ந்த எழுத்தாளர் புஸ்பராசா கோபிகா அவர்கள் யாழ் பல்கலைக்கழக இறுதி வருட மாணவி என்று நினைக்கிறேன். அவருடைய பயணங்களில் இளைப்பாறுதல் என்கிற நூல் தொடர்பான அறிமுகத்தை வழங்குமாறு இன்னொரு இளம் எழுத்தாளர், ஆய்வாளர், பேச்சாளர் மாதவி உமாசுத சர்மா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது ரஞ்சன் சார் நிறைய விஷயங்களை சொல்லி இருந்து உண்மையில எங்களுடைய இந்த விழாக்களுக்கான கூட்டங்களை நாங்க பெருமளவுல நாங்க நம்புறது இல்லை. இந்த வந்திருக்கிற ஒவ்வொரு நபர்களுமே எங்களுக்கு பெருமதியானவர்கள். இந்த வந்திருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் தாண்டி இந்த தொழில்நுட்ப வசதி ஊடாக நேரலையிலையுமே நிறைய நபர்கள் வந்து இந்த நிகழ்வுகளை வந்து கண்கூட பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனூடாகவும் எங்களுடைய இந்த நிகழ்வுகளோட பெருமதி வந்து பல ஆண்டுகள் கடந்துமே கொண்டே சேர்க்கும் என்றது எங்களுடைய நம்பிக்கையா இருக்குது. அந்த வகையில 2022ஆம் ஆண்டுல இருந்து இந்த அரங்கங்கள்ல வந்து நானும் ஒரு பேச்சாளரா வந்து என்னை முன்னிலைப்படுத்துறதுக்கு பெருமளவுக்கு எனக்கு வாய்ப்பை தந்த தேசிய கலை இலக்கிய பேரவைக்கு நன்றி பாராட்டி இன்றைக்கு இந்த புத்தகத்தின் ஒரு நூல் அறிமுகத்தோட ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். புஷ்பராசா கோபிகா அவர்களுடைய இரண்டாவது கட்டுரை தொகுப்பு தான் இந்த பயணங்களில் இளைப்பாறுதல் என்ற இந்த நூல். இதற்கு முன்னதாக பீனிக்ஸ் என்ற இந்த சுய முன்னேற்ற கட்டுரை தொகுப்பை வந்து வெளியிட்டிருந்தா. அதாவது 2023ஆம் ஆண்டு தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாள்லையும் ஒரு புத்தகத்தை வெளியிடணும்னு சொல்லி ஒரு இளம் தலைமுறை எழுத்தாளர் வந்து தன்னுடைய ஒரு இலக்குகளை ஒன்றா வந்து வச்சிருக்கார். உண்மையிலே இது என்ன ஆச்சரியப்படுத்தின ஒரு விஷயம். ஏனென்றா கிட்டத்தட்ட என்னுடைய வயதுகளில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தனக்கு என்னதான் பொருளாதார வசதிகள், அதாவது இப்ப வந்து 20களில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பொருளாதார வசதிகள் வந்து முற்று முழுதா தங்களை நம்பினது மட்டுமே இல்லை, தங்களுடைய பெற்றோர்களையும் பகுதியளவாவது சார்ந்திருக்க வேண்டிய தேவைகள் வந்து இருக்கு. அப்படி இருக்கும் போது தங்களுடைய லட்சியத்தை நோக்கிய பாதையில வந்து பயணிச்சு கொண்டிருக்கும் போதும் ஒவ்வொரு பிறந்த நாள்லையும் இந்த சமுதாயத்தை முன்னேற்றத்துக்காக வேண்டி, இந்த சமுதாயத்துல தன்னாலான ஒரு சின்ன ஒரு பங்களிப்பை செய்யறதுக்காக வேண்டியும் தன்னுடைய எழுத்தை வந்து ஆயுதமா பிரயோகிக்கணும்னு சொல்லி கோபிகா நினைச்சிருக்கிறான்றதை நான் இன்றைக்கு அறிஞ்சு கொண்டேன். அது உண்மையில இளம் தலைமுறையில வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் இந்த இடத்துல ஒரு இளம் தலைமுறையா ஒரு நபருடைய புத்தகத்தை வந்து அறிமுகம் செய்யறதுல பெருமைப்படுறேன் உண்மையில. அந்த வகையில பயணங்கள்ல இளைப்பாறுதல் இந்த நூலும் வந்து ஒரு கட்டுரை தொகுப்பா இருந்தாலும் செல்ஃப் மோட்டிவேஷன் என்று சொல்லப்படுற சுய முன்னேற்றத்துக்குரிய ஒரு நூலாகவும் தன்னுடைய அனுபவங்களை வந்து பகிர்வதனூடாக ஏதாவது ஒரு மாற்றங்கள் சமுதாயத்துல நிகழ்கிறாதா என்றுடைய அவாவோட எதிர்பார்ப்பிண்டையும் அவாண்டையும் வெளிப்பாடாதான் நான் இந்த புத்தகத்தை பார்க்கிறேன். 2024ஆம் ஆண்டு 3ஆம் மாதம் வெளியிடப்பட்ட புத்தகம் தான் இது. வலிவடக்கு தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தினூடாக வடமாகாண பண்பாட்டு அலுவல்கள் அலர்ந்த பிரதேச கலாச்சார செயற்றிட்டத்தின் கீழ் அந்த பிரதேச கலைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்காக வேண்டி வழங்கப்பட்ட இந்த நிதியின் அனுசரணையிலே இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறார். இந்த புத்தகத்தை வந்து தன்னுடைய எழுத்துக்களுக்கு அடையாளம் காண்ட தமிழருவி ஊடக நிறுவனருக்கு வந்து சமர்ப்பணம் செய்கிறேன்னு சொல்லி தன்னுடைய சமர்ப்பணத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்தது இந்த நூலுக்கான அணிந்துரைய கவிதா மலர் சுதேஸ்வரன் என்ற சுண்ணாம் சிவன் சிறுவர் கழகத்தினுடைய ஸ்தாபகர் வந்து கொடுத்திருக்கிறார். இந்த நூலின் அணிந்துரையிலையும் வந்து இந்த மாதிரியான ஆளுமைகள் வந்து எங்களுடைய சமூகத்துல வந்து வெளிக்காட்டப்பட வேணும், இந்த மாதிரியான ஆளுமைகளான பிள்ளைகளை வந்து நாங்க வளர்க்க வேணும், வளர்க்கறதுக்கு பங்களிப்பு செய்ய வேணும் என்றதை வந்து இந்த கவிதா மலர் சுதேஸ்வரன் என்ற ஒரு ஆசிரியர் வந்து வெளியிட்டிருக்கிறார், குறிப்பிட்டிருக்கிறான்னு சொல்லிக்க உண்மையிலேயே இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இன்றைக்கு நாங்க வந்து சமூகத்தை வந்து நிறைய பிரச்சனைகள் எதிர்கொள்றதுக்கு காரணம் அந்த குடும்பங்கள்ல வந்து வளர்ப்புகள்ல வந்து நாங்க விடுற சின்ன சின்ன தவறுகள் தான். ஆகவே அந்த குடும்பங்கள்ல இருந்து சரியான பிள்ளைகளை வந்து வளர்த்து கொண்டு வரைக்க எங்களுடைய சமுதாயத்துல வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தது இந்த புத்தகத்துல வந்து இருக்கிற கட்டுரைகள் இந்த அமைப்பை வந்து குறிப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கடந்து வந்த பாதைகளும் காத்திருக்கும் பாதைகளும். இந்த புத்தகத்துல வந்து எனக்கு உண்மையில சின்ன குழப்பமும் இருந்தது. இது ஒரு அனுபவம் சார்ந்த ஒரு பதிவா குறிப்பிடுறதா இல்லாட்டி ஒரு சுய முன்னேற்றம் சார்ந்த ஒரு பதிவா குறிப்பிடுறதான்றதுல எனக்கு உண்மையில சின்ன ஒரு குழப்பம் இப்பவும் இருந்து கொண்டுதான் இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னா சிலர் வந்து ஒரு பண்பட்ட ஒரு எழுத்தாளர் அனுபவ பதிவாகவும் இருக்குது. இன்னொன்று சமூகத்துல ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தணும், தன்னுடைய எழுத்தினூடாக சின்ன ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி முனைகிற ஒரு எழுத்தாளருடைய ஒரு எழுத்தையும் வந்து நான் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல ஒரு எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு கட்டுரை வந்து இந்த பயணத்தின் முதல் நாள், அதாவது பிறந்த முதல் நாள் எப்படி இருக்கும் ஒரு குழந்தைக்கு என்றது தன்னுடைய அந்த கற்பனையினூட வெளிப்படுத்தி இருந்தார். இது வந்து உண்மையில இந்த புத்தகத்தை நான் கட்டாயம் குறிப்பிடுவேன். இந்த பயணங்களில் இளைப்பாறுதல் இந்த புத்தகத்தை உங்களோட வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு கண்டிப்பா நீங்க வாசிக்க கொடுக்கணும். அதாவது ஒரு பதின்மங்கள் பருவத்துல இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு நீங்க கண்டிப்பா வாசிக்க கொடுக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏனென்றா அவர்களுக்கு தான் இந்த புத்தகம் மிகவும் தேவையான ஒன்றா இருக்கும். ஏன்னா ஒரு அந்த வயது வந்து கண்டிப்பா ஒரு தடுமாறுற வயதுன்னு சொல்லுவீங்க. ஆனா அப்ப தேவைப்படுற எல்லா புத்திமதிகளுமா இருக்கட்டும், ஒரு அக்கான்ற ஒரு நிலைமையில ஒரு 20ல இருக்கிற ஒரு இளம் தலைமுறை என்ற முறையில தன்னுடைய பதிவுகளையும் அனுபவத்தையும் குறிப்பிடுவதனூடா எப்படியாவது கடந்து வரலாம்னு சொல்லி இருக்கிறார். இந்த பயணத்தின் முதல் நாள் இதுல வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்குது. அந்த குழந்தை பிறக்க அந்த குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது, இந்த உலகத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய வந்து இந்த சுத்தி இருக்கிற எல்லாரும் எப்படி கொண்டாடுவீங்க, இல்ல சில பேருக்கு வந்து இந்த பிள்ளை இந்த மாதிரி நிறமா இருக்கு, இல்ல கொஞ்சம் குண்டா இருக்கு, இல்ல கொஞ்சம் மொழியா இருக்குன்னு எப்படியெல்லாம் இந்த சமூகம் வந்து இந்த குழந்தைய ஒரு எந்த ஒரு அறிமுகமும் இல்லாம வாழ இந்த குழந்தைய வந்து எப்படி அந்த சமூகம் கொண்டாடுது, இல்லாட்டி எப்படி குறை சொல்லுது, அந்த குடும்பம் எவ்வாறு அணுகுது அந்த பிள்ளையன்றது வந்து தெளிவா ஒரு குறிப்பிடக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இதை உண்மையில வாசிக்க ஒரு கதை வாசிக்கிற மாதிரி, ஒரு புதுமையான ஒரு கதை வாசிக்கிற மாதிரி ஒரு அனுபவத்தை எனக்கு ஏற்படுத்திச்சு. அடுத்தது இந்த முதல் ஸ்தானம், அதாவது முதல் முறை பிறந்த குழந்தையை வந்து முதல் முறை கொண்டு குளிப்பாட்டுற ஒரு அனுபவத்தை வந்து எழுதியிருந்தார். இது உண்மையில நாங்க எல்லாரும் கடந்து வந்திருப்போம். எங்களோட வீடுகள்ல வந்து இந்த வயசான அம்மம்மாமார் தாத்தாமார் எல்லாருமே இந்த எண்ணெய் பூசி எங்களை எல்லாம் கொண்டு வெயில கிடத்துற ஒரு சம்பவம் வந்து கண்டிப்பா நிகழ்ந்திருக்கும். அப்படி அந்த வெயில் பூசி வெயிலுக்கு கொண்டு அந்த குழந்தைய வந்து மூக்கு பிடிச்சு விடுறது, கை காலை பிடிச்சு விடணும் வடிவா, இல்லாட்டி பிள்ளை வளராது, எலும்புகள் வந்து சரியா நிக்காதுன்னு சொல்லிவிடும். அப்ப அதுக்கு பின்னாலே இருக்கிற அந்த குழந்தையோட வேதனை எப்படி இருக்கும், நேற்று தானே பிறந்த நாள், என்ன கொண்டு வெயிலுக்கு போட்டு கறக்க வைக்கணுமே சொல்லி ஆதங்கப்படுறதா இருக்கட்டும், அது ஒரு நகைச்சுவை உணர்வு வந்து தழும்புற ஒரு விஷயமா இருந்துச்சு. அப்படி ஒரு ஆதங்கப்படுறதா இருக்கட்டும், இல்ல இன்றைக்கு நான் மூக்கு மொழியும் வடிவா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் எந்த அம்மா தான் சொல்லி சொல்லி சந்தோஷப்படுறதா இருக்கட்டும், உண்மையில வந்து ஒரு நகைச்சுவையா இருந்தாலும் ஒரு சிந்திக்க வைக்கிற ஒரு பதிவா தான் இருக்குது. அடுத்தது இந்த உறவுகள் வந்து இந்த எப்படி ஒரு குடும்பமும் உறவுகளும் வந்து இந்த எங்களுக்கான அஸ்திவாரத்தை வந்து எப்படி போடுது, இந்த சமூகத்துல எங்களுக்கான அடையாளங்களை வந்து நாங்க பிறக்கும் போதே கொண்டு வரோம் இல்லையா, அதுகளையும் வந்து தன்னுடைய இந்த அனுபவத்தின் ஊடாக கொடுத்திருந்தா. நாங்க ஒரு அடையாளம் இல்லாம வந்து பிறக்கிறோம், பிறக்கைக்கே நாங்க அக்கா அண்ணா குடும்பம் சுற்றம் உறவுகள் பண்பாடு ஒழுக்கம் ஒழுக்கவியல் சார்ந்த கோட்பாடுகள் இப்படி எல்லாத்தோடையும் சேர்ந்துதான் பிறக்கிறோம். ஒரு குழந்தை பிறக்கும் போதே அந்த குழந்தைக்கு எல்லா விதமான ஒரு ஒரு கட்டமைப்புகளையும் வந்து கொடுத்துதான் அந்த குழந்தையை வந்து வளர்க்கிறோம் இல்லையா, அதுகளையும் வந்து அந்த குழந்தையோட பார்வையில இருந்து எப்படி இருக்கும்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அடுத்தது இந்த இளம் தலைமுறை வந்து தடுமாறுற ஒரு நேரம், இந்த நட்புகள் புதுசா கிடைக்கிற இந்த நட்புகள் பல்கலைக்கழக காலமா இருக்கலாம், இல்ல ஒரு பாடசாலை காலமா இருக்கலாம், அந்த சரியான நட்புகள் அமைகிற நேரத்துல நாங்க வந்து சரியான பாதைகள்ல வந்து போறதையும், இல்லாட்டி ஒரு நட்புகள் வந்து பிறந்த நட்புகள் வந்து கிடைக்க நாங்க பாதை மாறி போறதையும், அதுல இருந்து எப்படி நாங்க திசை திரும்பி எங்களோட இலக்குகளை வந்து அடையலாம்னு சொல்லி சொல்றதையும் வந்து இதுல தன்னுடைய அனுபவ பதிவா வந்து நான் இதுல முக்கியமா குறிப்பிட விரும்புறது, தனியவே ஒரு புத்திமதி சொல்ற ஒரு நூலா இல்லாம தான் கடந்து வந்த பாதையிலிருந்து தான் என்னத்தை விளங்கி கொண்டேன், அதனூடாக இதை எப்படி சமுதாயத்துக்கு சொல்லலாம் என்ற ஒரு ஒரு அனுபவம் சார்ந்த பதிவா வந்து இந்த புத்தகத்திலே இருக்கிற கட்டுரைகள் வந்து விளங்குது. தொடர்ந்தும் இந்த திகட்டாத கனி, கண்ணீருக்கு பழக்கப்படுத்தியவன், பனிப்போர்கள் என்ற இந்த மாதிரியான கட்டுரைகளூட வெற்றி, கல்வி, போட்டி, பொறாமை, இந்த மனங்களுடைய நிகழ்ற பனிப்போர்கள், இதனூட என்னென்று நாங்க வெற்றி கொண்டு மேலெழும்பி வரலாம்ன்றது வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இங்க எங்கேயுமே ஒரு எதிர்மறையான கருத்துக்களை வந்து விதைக்கல. இது உண்மையிலே எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. தன்னுடைய எழுத்துக்களின் ஊடாக நேர்மறையான தாக்கங்களை மட்டும்தான் செலுத்துற ஒரு விஷயமா வந்து இந்த எழுத்துக்களை வந்து பிரயோகிச்சிருக்கிறார் இந்த எழுத்தாளர். உண்மையிலே இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். உலகம் பூரா இன்றைக்கு எங்களுக்கு பாசிட்டிவ் திங்கிங் தான் தேவைப்படுது இல்லையா? ஒரு தளர்ந்து இருக்கிற ஒரு மனுஷருக்கு வந்து நாங்க சொல்ற ஒரு நல்ல விஷயம், நீ இதையும் கடந்து வந்துருவ, இல்லாட்டி உன்னால ஏழுமன்னு சொல்லி சொல்ற ஒரு விஷயமா தான் இந்த கட்டுரைகளும் அனுபவ பகிர்வுகளும் வந்து இருக்குது.
அடுத்தது இந்த சமுதாயத்தின் ஒரு மூட நம்பிக்கைகளையும் வந்து தட்டி கேட்கிற ஒரு எழுத்தாணியா வந்து தன்னுடைய கட்டுரைகள் வந்து பிரயோகிச்சிருக்கிறத வந்து இந்த இப்படியும் மழுப்பலாம் என்ற இந்த கட்டுரையினூடாக வந்து கண்டிப்பா அறிஞ்சு கொள்ள முடியும். நிறையவே சமுதாயத்துல பின்னோக்கின விடயங்கள், மூட நம்பிக்கைகள் சார்ந்த ஒரு சமுதாயமா வந்து இன்றைக்கு தமிழர் வாழ்வியல் இருந்தாலும் கூட கால ஓட்டத்துல நாங்க எவ்வளவுக்கு அந்த மூட நம்பிக்கைகளை விட்டு எங்களுடைய இலக்குகளை நோக்கி நாங்க பயணிக்கணும். நாங்க வளர்ந்து வார இந்த தருணத்துல எங்களுடைய மூட நம்பிக்கைகள் தேவைதானா என்ற இந்த கேள்வியையும் இந்த இடத்துல முன் வச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த பனிப்போர்கள் என்ற இந்த கட்டுரையிலிருந்து ஒரு முக்கியமான 2-3 வாக்கியங்களை வந்து நான் இங்க பகிரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நாம் ஒருவருடன் பழகுகின்றோம், அவர்கள் செய்யும் செயல்களில் எமக்கு உடன்பாடு இல்லை. நாமாகவே அவ்விடத்தை விட்டு ஒதுங்கிவிட வேண்டும். மாறாக அவர்களுடன் மல்லு கட்டி நமது தலையை நாமே காயப்படுத்தல் ஆகாது. இதை வந்து நீங்க இந்த வாக்கியத்தை மட்டும் கவனிச்சு பாருங்க. இது எங்க வீடுகள்ல வந்து அம்மா அப்பா சொல்ற ஒரு வாக்கியம், இல்லாட்டி ஒரு வயசுல பெரிய அக்கா சொல்ற ஒரு வாக்கியமா இருக்கு. அதை இன்றைக்கு ஒரு இளம் தலைமுறை எங்களுடைய ஒரு நண்பி வந்து சொல்லிக்க நாங்க இதை ஏற்றுக்கொள்வோம் இல்லையா? எங்களோட வீடுகள்ல சொல்லிக்க நாங்க சொல்லுவோம் இவை வயசானவை சொல்றேன்னு பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனா எங்களோட 20கள்ல இருக்கிற ஒரு ஆளே சொல்லிக்க நாங்க கண்டிப்பா இதை கொஞ்சம் யோசிக்கவாவது செய்வோம். அடுத்தது இந்த பொன்னான நேரங்களை வந்து இந்த பழிவாங்கல் நடவடிக்கைகள்ல வந்து வீணடிக்காம எங்களுடைய இலக்குகள்ல தான் நாங்க கவனத்தை செலுத்தணும். அதை நோக்கி தான் எங்களுடைய பயணங்கள் இருக்கணும்ன்றதையும் வந்து தன்னுடைய எழுத்துக்களூடாக மிகவும் ஆழமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அடுத்தது இந்த ஐந்தாம் படை, முதல் எதிரி, இதனூடாக இந்த கோபம் மற்றது இந்த துரோகம், இந்த மாதிரி இந்த மனங்கள்ல ஏற்படுற வடுக்களை வந்து எவ்வாறு எங்களுக்கு நேர்மறையானதா மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லி, எதிர்மறையானதா இல்லாம உங்களுக்கு எப்படி நேர்மறையாக மாற்றிக்கொள்ளலாம் என்றதையும் வந்து இதுல குறிப்பிட்டிருக்கிற ஒரு முக்கியமான விஷயம். தொடர்ந்தும் இந்த வழிகாட்டுதல், இலட்சியத்தின் முக்கியத்துவம் என்ன மாதிரி இருக்கு, நினைவுகளை மீட்டல் வந்து எப்படி எங்களுக்கு அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்க வைக்கும்ன்றதை தான் குறிப்பிட்டு செல்றார் தொடர்ந்து. இதுல எனக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு குறைபாடா வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இதை வந்து இன்னுமே கூட ஒரு சின்ன கதைகளினூட விளக்கி கொண்டு போயிருந்தா இன்னும் கொஞ்சம் ஆழமா விளங்கக்கூடியதா இருக்கு. தனியே இது ஒரு கட்டுரை தொகுப்பா வந்து வந்தது ஒரு சின்ன ஒரு மறைவான ஒரு விஷயம்னு சொல்லித்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து நாங்க கட்டுரைகளை வாசிச்சு கொண்டு போய் ஒரு எங்களை அறியாம ஒரு அயற்சியும் மனச்சோர்வும் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அடுத்தடுத்த காலங்கள்ல வந்து நீங்க தொடர்ந்துமே எழுதிக்க ஒரு சின்ன கதைகளினூட விளக்கிக்க அது இன்னும் போய் சென்றடைகிற வீதம் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன்.
அடுத்தது இந்த இவ வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் அரசியல் விஞ்ஞான பீடத்துறையின் இறுதியாண்டு மாணவியா இருந்தாலும் உளவியல் ரீதியாக தான் இந்த கட்டுரைகளை வந்து அணுகி இருக்கிறதை என்னால் விளங்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெரும்பாலும் இந்த மனிதர்களுடைய உளவியலும் இந்த உளவியல் ரீதியான புரிதல் இருக்கிறதுக்கு தனியாக படிச்சிருக்கணும் என்ற அவசியம் இல்லை. சமூகத்தோட கூட இயங்கின ஒரு காரணமாகவும் இருக்கலாம். இந்த வயதுலையும் அவருக்கு வந்து இந்த சமூகத்தின் உளவியல் எப்படி இருக்கு, இந்த மனிதர்களுடைய ஊடாட்டங்களினூடாக வந்து அவர்களுக்கு எப்படி சொன்னா விளங்கும் என்ற அந்த எம்பதி என்ற அந்த விஷயத்தை வந்து தன்னுடைய கட்டுரைகளை வந்து கூட கொடுத்திருந்தா. நிச்சயமா இது வந்து ஒரு பதின்மங்கள்ல இருக்கிற ஒரு பாடசாலை மாணவர்களுக்கு வந்து இந்த கட்டுரை தொகுப்பு வந்து பிரயோசனமா இருக்கும்னு சொல்லி நம்புறேன். அதே மாதிரி இந்த பீனிக்ஸ் என்ற இந்த நூல் வந்து என்னால சொல்ல இயலும், யாருக்கு இதை வந்து பரிந்துரைக்க முடியும்னு சொல்லி கேட்டா 20களை தாண்டின ஒரு மனிதர்களுக்கு வந்து இது கண்டிப்பா ஒரு பிரயோசனப்படக்கூடிய ஒரு நூலா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வாய்ப்பை தந்த சபையோருக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
புஷ்பராசா கோபிகாவினுடைய பயணங்களில் இளைப்பாறுதல் என்கிற நூல் தொடர்பான அறிமுகத்தை வழங்கிய mathavyumasuthasarma அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து தேசிய கலை இலக்கிய பேரவையினுடைய வெளியீடாக வந்த தேசிய கலை இலக்கிய பேரவையினுடைய 121வது வெளியீடாக வந்த எங்களுடைய பேரவையினுடைய முக்கியமான செயற்பாட்டாளர்